Praise the Lord. இருபத்தி ஒன்பதாவது உபவாச நாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று பவுல் சொல்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் நூத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, அவர் அவாந்திர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றுகளாகவும் மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார். அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார்கள். அவைகள் வரத்துள்ள பலனை தரும். அவர்களை ஆசீர்வதிக்கிறார், மிகுதியும் பெருகுகிறார்கள். அவர்களுடைய மிருக ஜீவன்கள் குறையாதிருக்க பண்ணுகிறார். தேவனாகிய கர்த்தர் ஒரு வறண்ட நிலத்தை, ஒரு அவாந்தர நிலத்தை தெரிந்து கொண்டு அங்கே விதைக்கிறவர்களை உருவாக்குகிறார். அந்த விதைத்தவர்கள் பசித்த நிலைமையில, ஒரு தேவையுள்ள நிலைமையில அவர்கள் அந்த அவாந்தர நிலத்துல விதைக்கிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த அவாந்தர வெளியை நான் தண்ணீர் தடாகமாக மாற்றுகிறேன். அந்த வறண்ட நிலத்தை அவர்களுக்காக நீரூற்றுகளாக மாற்றுகிறேன். அவர்கள் அந்த வயல் நிலத்தை உண்டாக்கும் பொழுது, அந்த திராட்சை தோட்டத்தை உண்டாக்கும் பொழுது அவைகள் வரத்துள்ள பலனை கொடுக்கிறதா. நீங்க கண்ணீரோடு விதைத்து கொண்டிருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு வரத்துள்ள பலனை தரப்போகிறார். ஏனென்றால் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கிறார், இயேசு அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்கள் பெருகுவதை பார்க்கிறோம், அவர்களுடைய மிருக ஜீவன்கள் பெருகுவதை பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் மிருக ஜீவன்களை பெருக பண்ண முடியும் என்று சொன்னால் உங்களை, உங்க சந்ததியை பெருக பண்ண முடியாதா? கண்டிப்பா உங்களை பெருக பண்ணுவார். இந்த வரப்போகிற ஏப்ரல் மாதம் கர்த்தர் உங்களுக்கு வரத்துள்ள பலனை தரப்போகிறார். மிருக ஜீவன்களை கூட குறையாது இருக்கிற கர்த்தர் உங்க சந்ததியை குறையாது இருக்க பண்ணி உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த வசனங்களை அறிக்கை செய்து ஜெபிங்க, ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. Thank you. God bless you.